கர்ணா, ஐவரை பெற்று இந்த வயிற்றிலே ஈண்டெடுப்பதற்கு முன்னதாக உன்னையும் பெற்றவள் இந்த தாய் குந்திதானடா என் கண்ணே, என் செல்வமே. உன்னையும் பெற்றவள் இந்த தாய் தான். முன்னை வந்தொரு தவமுனி மொழிந்ததும் கதிரவள் அருளினால் உரைத்திட கேட்டே. ஆ ஆ துர்வாச மகாமுனிவர் என்று சொன்னவர் ஒருவர் வந்தார். ஒரு வருஷ காலங்கள் இருந்து விரதம் இருக்க வேண்டும் என்று உரைத்தார். அவருக்கு நான் ஒரு வருஷ காலங்கள் தொண்டு செய்தேனடா கண்ணே, நான் தொண்டு செய்தேனடா என் செல்வமே. அப்படி தொண்டு செய்து முடித்து ஒரு வருஷங்களை பூர்த்தி செய்து அந்த முனிவரோ போகிற போது எனக்கு ஒன்றை தந்தாரடா என் கண்ணே, ஒரு பொருளை தந்தார், ஒரு அற்புதத்தை எனக்கு வழங்கினாரடா என் கண்ணே. குந்தி, இந்த மந்திரத்தை உன் மனதிலே வைத்துக் கொள். யாரை நினைக்கிறாய் அவர்கள் வந்து உனக்கு குழந்தை பேர் அருளுவார்கள் என்று சொன்னார். நானும் அந்த மந்திரத்தை என் செவியால் கேட்டேன். இந்த பாவியாகி குந்தியானவள் அந்த மந்திரத்தை நான் அப்படியே நினைக்காமல் இருந்தால் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு சோதனை வந்திருக்காதுடா என் கண்ணே. அந்த பெருத்த சோதனை என்ன தெரியுமாடா என் கண்ணே? இரவு நேரத்தில் நிலவை பார்த்து கொண்டு சூரியன் வருவானா, வந்தால் உண்மை என்று நான் சோதனை செய்தேன். என் சோதனை அப்போது உண்மையானதை. சூரியன் வந்தால் அந்த சூரியனும் எனக்கு வரம் தந்தான், என் பருவத்தை கொடுத்தான், அதனோடு உன்னையும் என் வயிற்றிலே தந்தானடா என் கண்ணே. அப்படி என் வயிற்றிலே நீ வந்து கருவுருவாகி காரணமாகி மூன்றே முக்கால் நாழிகை கழித்து என் வயிற்றிலே வந்து இருந்து இந்த பூமியிலே வந்து உதித்தாயடா என் என் கண்ணே கர்ணா, என் செல்வமே, என் அன்பு மகனே கர்ணா.
உன்னை பெற்று அந்த பாசத்தை எல்லாம் உன்னிடத்தில் வெளிப்படுத்த முடியாமல் என் சனத்திலே சுரந்த பாலையெல்லாம் உனக்கு ஊட்டி என் முழுமையான அத்தனை அன்பையும் உனக்கு காட்டாமல் என் மடி மீது உன்னை போட்டு என் தோளின் மீது உன்னை சாய்த்து பாலூட்டி சீராட்டி தாலாட்டி வளர்க்காமல் இந்த உலகம் என்ன சொல்லுமோ, ஊரார் என்ன சொல்லுவார்களோ, உலகத்தார் என்ன பேசுவார்களோ, என்னை ஈன்றவர்கள் வளர்த்தவர்களுக்கெல்லாம் பழியாகி விடுமே, பழி பாவத்திற்கெல்லாம் அழுது அஞ்சி மகனே உன்னை ஆற்றிலே விட்ட பாவி நான் தானடா என் கண்ணே, உன்னை ஆற்றிலே விட்ட பாவி நான் தானடா என் கண்ணே. அன்று ஆற்றிலே நான் உன்னை விட்டதினாலே இத்தனை வருஷங்களாக நீ எங்கு இருக்கிறாயோ, எப்படி இருக்கிறாயோ, நீ உயிரோடு இருக்கிறாயா இல்லை, உனக்கு என்ன நடந்ததோ என்று இப்படி எல்லாம் என் உள்ளத்திலே நினைக்காத நாள் இல்லையடா என் கண்ணே. இன்று எனக்கு உண்மை தெரிந்தது. உண்மை தெரிந்தவுடனே என் மகனை பார்க்க வேண்டும், அவரோடு பார்த்து பேச வேண்டும், பாசத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று எண்ணத்தோடு ஓடி வந்திருக்கிறேன். இந்த தாயை அம்மா என்று ஒரு வார்த்தை ஆசையாக பாசமாக உண்மையாக என்னை சொல்லி அழைக்க மாட்டாயடா என் கண்ணே. கர்ணா, அம்மா என்று ஒரு வார்த்தை சொல்லடா என் கண்ணே. கர்ணா, வாயார மனசார என்னை அம்மா என்று ஒரு வார்த்தை சொல்லுடா என் செல்வமே கர்ணா. அம்மா, எத்தனையோ பேர் இதற்கு முன்னே வந்து வந்து உன்னை பெற்றவள் நான் தான், உன்னை பெற்றவள் நான் தான் என்ற உண்மையை சொல்லி சொல்லி என் காதால் கேட்டு கேட்டு எனக்கு ஏமாற்றம் தான் வந்ததே தவிர உண்மை தெரியவில்லை. நீங்கள் தான் என்னுடைய தாய் என்பதற்கு என்ன சாட்சி, என்ன ஆதாரம்? ஏன் தெரியுமா? இந்த உலகிலே உள்ள எத்தனையோ தாய்மார்கள் வந்து என்னிடத்திலே உன்னை பெற்றவள் நான் தான் என்று உண்மையை பேசினார்கள். ஆனால் என்னை பெற்ற மகராசியோ அந்த புண்ணியவதியோ ஒரு பெரிய மகாத்மா, அவள் ஒரு பத்தினி தெய்வம். என்னை பெற்றவள் மிகவும்